வணக்கம். Kovai S K P Citadel civil engineering Tamil T V சேனலிலிருந்து பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். வாருங்கள், நமது சேனலில் நாம் பார்த்து வருகின்ற அபிராமி அந்தாதி பற்றிய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவரை நாம் காப்பு பாடலோடு சேர்த்து நான்கு பாடல்களை பார்த்திருக்கிறோம். இந்த ஐந்தாவது பாடலை இந்த பதிவில் நான் உங்களுக்கு வழங்குகிறேன். தமிழறிஞர் Ki.Va. Jaganathan அவர்கள் எழுதிய உரையுடன் மேலும் எளிய உரையை சேர்த்து நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கடந்த பாடல் பொருந்துகவே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடலை அபிராமி பட்டர் பொருந்திய என்ற சொல்லோடு ஆரம்பிக்கிறார். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே என்று அபிராமி பட்டர் பாடுகிறார். அந்தரி என்றால் பர ஆகாச வடிவமுடையவர்கள் என்று பொருள். ஆகவே அவருடைய திருவடிகளை போற்றி பணிவதால் இந்த பாடலுக்கு கி.வா. அவர்கள் அந்தரி பாதம் என்று தலைப்பிட்டிருக்கிறார். இப்போது நாம் இந்த பாடலை எளிய சொற்களாக பிரித்து எழுதி அதனை பாடி மகிழலாம். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே என்பது இந்த பாடலாகும். இது ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன பொருள் என்பதை நாம் எளிய தமிழிலே பார்த்து விடலாம். பொருந்திய முப்புரை என்றால் முப்புறங்களையும் பொருந்திய பெருமாட்டியான திருப்புரை திரிபுர சுந்தரி என்று பொருள். இந்த சொல்லுக்கு பல்வேறு திரிபுரை என்ற சொல்லுக்கு பல்வேறு பொருள்கள் இருக்கின்றன. மூன்று வகையான சக்திகளையும் உருவகமாக கொண்டவர்கள், மூன்று வகையான வேதங்களுக்கும் தாய், முப்புறங்களிலும் பொருந்திய பெருமாட்டி என்றெல்லாம் பொருள் கொள்ளப்பட்டிருக்கிறது. செப்புரை செய்யும் புனர்முலையா என்றால் செப்பின் வடிவத்தை உயர்த்த இரு தனங்களுடைய தாய் என்று பொருள். வருந்திய வஞ்சி மருங்கல் அந்த தன பாரங்களினால் வருத்தமுறும் இடையுடைய மனோன்மணி என்பது அன்னையினுடைய பல திருநாமங்களில் அவளுடைய ஞான சுரூபத்தை வர்ணிக்கின்ற சொல்லாக கருதப்படுகிறது. உள்ளத்தின் உள்ளே உயர்ந்து நிற்கின்ற அடியார்களின் மனத்தை ஞான நிலைக்கு அவள் உயர்த்துபவர்கள் என்று பொருள் கொள்ளலாம். வார்சடையோன் என்பது நீண்ட சடாமுடியுடைய சிவபெருமானை குறிக்கும். அருந்திய நஞ்சும் திருப்பாற்கடலை கடையும் போது தேவர்களிடையே காப்பதற்காக நஞ்சை எடுத்து உண்ட சிவபெருமானினுடைய கழுத்தை தன் கரு திருக்கரத்தினால் அணைத்து நிறுத்தி அமுதமாக்கிய அன்னை, அமுதாக்கிய அம்பிகை என்றார். அந்த அமுதம் தன் அன்னையின் கைப்பட்ட பிறகு நஞ்சு அமுதாகியதாகலால் அதற்கு அமுதாக்கிய அம்பிகை என்று கூறுகிறார். அம்புய மேல் என்றால் அம்புயம் என்றால் தாமரை, தாமலர் மேல் மலர் மேல் திருந்திய சுந்தரி எழுந்தருளியிருக்கின்ற அபிராமி. அந்தரம் என்றால் பர ஆகாசம், அந்தரி பாதம் என்றால் பர ஆகாச வடிவுடையவர்களின் திருவடி என்று பொருள். என் சென்னியதே, என் தலைமேல் வைத்து நான் வழிபடுகிறேன், ஆகவே அது என் தலையில் மேல் உள்ளதே என்று அபிராமி பட்டர் இங்கே பாடுகிறார். இந்த பாடலினுடைய பொழிப்புரையை அடுத்து நாம் பார்த்து விடலாம். திரிபுரங்களில் இணைந்து பொருந்திய எம் தலைவி, செப்பை உவமையாகச் சொல்லும் இரண்டு தனங்களின் பாரத்தினால் வருந்திய வஞ்சிக் கொடியை போன்ற இடையையுடைய ஞானத்தாய் ஆகிய மனோன்மணி, நீண்ட சடையையுடைய சிவபெருமானின் அருந்திய ஆலகால விஷத்தை தன் கையால் அழுத்தி கழுத்தளவில் நிறுத்தி நஞ்சை அமுதமாக மாற்றிய தாய், தாமரை மலரின் மேல் அழகு பெற வீற்றிருந்து அருளும் பேரழகி, பர ஆகாச வடிவினளாகிய அன்னை அபிராமியே என்றெல்லாம் அன்னை அபிராமியை போற்றி புகழ்ந்து, ஆகவே உன் தெரி திருவடி என் தலைமையில் உள்ளது என்று அபிராமி பட்டர் இதனை பாடி முடிக்கிறார். அன்னையின் பெயர்களில் அந்தரி என்பது ஒன்று. அந்தரம் என்றால் ஆகாசம், அவள் பர ஆகாச வடிவுடையவர்கள். ஆகவே வடமொழியில் அவளுக்கு பராகாசா என்று ஒரு பெயர் இருப்பதாக கி.வா. குறிப்பிடுகிறார். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சை அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரிபாதம் என் சென்னியதே என்று அபிராமி பட்டி பட்டரை போல எம்பெருமாட்டின் அடியை பணிந்து வாழ வேண்டும் என்ற உட்கருத்தோடு பாடிய இந்த பாடலை பாடி பணிந்தோமானால் நம்முடைய மனக்கவலைகள் எல்லாம் தீரும் என்பது எல்லா அடியார்களின் நம்பிக்கை. ஆகவே நீங்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வணக்கம், நன்றிகள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில்.
If you like this channel, subscribe, click bell button and comment.